Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, 4 பெட்ரூம் உடன் கூடிய 4 பெட்ரூம் உடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு வடக்கு திசை வீடு தான். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சேலம் புதுரோடு, அதாவது சேலம் ஜங்ஷன் புது ரோட்லேருந்து பாருங்கள், வீடுகள் நிறைந்த பகுதியில் இந்த எல்லா வீட்லேயுமே வந்து மக்கள் இருக்காங்க, குடியிருக்காங்க. ஸோ வீடுகள் நிறைந்த பகுதியில் ஒரு சூப்பரான 4 பெட்ரூம் உடன் கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டிஸ் விற்பனைக்கு நம்மக்கிட்ட வந்திருக்கு. ஒரு அற்புதமான சூப்பரான வடக்கு திசை வீடு விலைக்கு வந்திருக்கு. ஒரு செமையான புது பில்டிங்கு. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கிச்சனு, ஓப்பன் டைனிங்கு, ஒரு ஹாலு, 2 பெட்ரூமு, ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இது. கீழே இதை நான் சொல்கிறது, மேலே 2 பெட்ரூம் இருக்குது. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூமு, அட்டாச் டாய்லெட்டு, அது இல்லாமல் வந்து பால்கனி ஏரியா இருக்குது. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ லேண்டு வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, பில்டிங்கு கீழே மேலே சேர்த்து 1900 1800 கன்ஃபார்மாக வரும். பில்டிங்காக போட்டிருக்கு. ஸோ வந்து லோன் வசதி பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்னு சொல்லலாம். இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு உங்களுடைய கனவு இல்லம் ட்ரீம் ஹவுஸ் சொந்தமாக்கிங்க. ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டு, அதாவது ஒரு 68 லட்ச ரூபாய்க்கு வந்து 70 லட்ச ரூபா ரேட்டுங்க. 68 லட்ச ரூபா உடனடி செட்டில்மெண்ட்டாக இருந்தால் 68 லேக்ஸுக்கு ரெடியாக இருக்காங்க. ஒரு 4 பெட்ரூம் உடன் கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, வெறும் மினி பட்ஜெட் ஒரு 68 லட்ச ரூபா. இதுவுமே நிரந்தர ப்ரைஸ் கிடையாது. வாங்க, நேரில் வாங்க. செட்டில்மெண்ட் உடனடி செட்டில்மெண்ட்டாக இருந்தால், இமிடியட் பேமெண்ட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, வீடுகள் நிறைந்த பகுதியில் ஒரு வடக்கு திசையில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ், நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய கனவு இல்லம், உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்றோம். ஸோ எனி பேங்க்கில் லோன் வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, DUPLEX HOUSE வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க நம்ம கஸ்டமருக்கு ஸோ மிஸ் பண்ணாமல் உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஒரு பார்த்தீங்கன்னா 10க்கு 16, கீழே 10க்கு 16 ஒன்று, 10க்கு 11 பெட்ரூமு, சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.